வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷாம் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், புதுச்சேரியில தவெக பொது கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல பேசுற விஜய் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னு எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்ச விஷயத்த புகழ்ந்து பேசுறாரு. எம்ஜிஆரோட பாதையில பயணிக்கிறத விரும்புறாரா இல்ல அதை உறுதிப்படுத்துறாரா?
எம்ஜிஆர் பாதையில் பயணிக்க விரும்புகிறார். அதாவது இந்த எழுபத்தி ஏழு வந்து ஒரே ஒரு மாசம் ஆட்சி தாங்க. எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு மார்ச். அப்புறம் எழுபத்தி ஏழு வெற்றி வந்து கொஞ்சம் முப்பது தொகுதிக்கு பதினாலு தொகுதி கிடைச்சது அதிமுகவுக்கு, பதிமூணு இல்லைன்னா பதினாலு. அப்ப என்ன அதுக்கு பிறகு என்ன சிக்கல் வந்துச்சுன்னா, எழுபத்தி ஏழு வந்து மொரார்ஜி தேசாய் பிரைம் மினிஸ்டர். அவர் என்ன சொன்னாருன்னா, ரொம்ப செலவாகுது யூனியன் டெரிட்டரி மெயின்டைன் பண்ண, அதனால வந்து யூனியன் டெரிட்டரி பிரதேசங்களை பக்கத்துல இருக்கிற பெரிய மாநிலத்தோட இணைச்சிடலான்னு சொன்னார். அவர் ரொம்ப சிக்கனக்காரர். எனக்கு எழுபத்தி ஏழு ரொம்ப நல்லா நினைவில் இருக்கிற விஷயம். அப்போ பாண்டிச்சேரி காரைக்காலும் தமிழ்நாட்டோட இணையுது, மாஹே ஏனா பகுதிகள் அந்தந்த மாநிலத்தோட கேரளாவுடைய ஆந்திராவுடைய இணையுது. இதுதான் ப்ரொப்போசல். பாண்டிச்சேரி மக்களுக்கு அது பிடிக்கல. ஏன்னா அவங்க வந்து அந்த பிரெஞ்சு கலாச்சாரம், தங்களுக்கு என்று தனியான பண்பாட்டு பெருமை, இப்படியான ஒரு எண்ணம். எம்ஜிஆர் அவர்கள் அதை ஆமோதிச்சிட்டாரு. அதாவது மொரார்ஜி தேசாயோட ப்ரொப்போசல் வந்து சரிதான், பொருளாதார ரீதியாக வந்து அது நல்லதுன்னு அவர் சொன்னது அதிமுகவுக்கு அது பலவீனமா போயிருச்சு. ஏன்னா எழுபத்தி ஏழு பாலிடிக்ஸ் நிலவரம் அதுதான். பெரிய அளவுக்கு அதெல்லாம் தலைப்பு செய்திகளா வந்த விஷயம். அது பிறகு பாண்டிச்சேரியில இதுவரைக்கும் நடக்காத அளவுக்கு வரலாறு காணாத ஒரு மக்கள் போராட்டம், கலவரம், மத்திய படையெல்லாம் வந்துருச்சு, துப்பாக்கி சூடு, பலரும் மரணம். பாண்டிச்சேரி பாலிடிக்ஸ்ல அப்படியான பாலிடிக்ஸே நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அது ரொம்ப அமைதியா போற பாலிடிக்ஸ். அப்போ விஜய் அவர்கள் எம்ஜிஆர் அந்த இடத்துல உதாரணமா காட்டினதுங்கிறது இன்றைய பாலிடிக்ஸுக்கும் அன்றைய பாலிடிக்ஸுக்கும் அவ்வளவு பொருத்தம் கிடையாது. ஆனா நீங்க சொல்ற மாதிரி எம்ஜிஆரிசம், அந்த ஒரு எம்ஜிஆர் ஓட்டு வங்கியை கவர்கிற முயற்சி அதிமுக ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
பாண்டிச்சேரியில எம்ஜிஆருக்கான மவுஸ் இன்னமும் இருக்கா? அவரை பேசி அங்க வாக்கு சேகரிக்க முடியுமா?
தமிழ்நாட்டுக்கு தான் எய்ம் பண்றாரு. பாண்டிச்சேரியில உண்மையிலேயே அதிமுகவே பலவீனமா தான் இருக்கு. பாண்டிச்சேரி பாலிடிக்ஸே நேஷனல் பாலிடிக்ஸ் தாங்க, பாண்டிச்சேரின்னு இல்ல, யூனியன் டெரிட்டரி பாலிடிக்ஸ் அப்படிதான் இருக்க முடியும். என்னன்னா டெல்லி ஃபண்டு கொடுக்காம யூனியன் டெரிட்டரி நடத்தவே முடியாது. நீங்க துணைநிலை ஆளுநருக்கு முதலமைச்சரை விட கூட அதிகாரம். நீங்க என்ன மாதிரியான ஒரு ப்ரொபோசல் அனுப்புனாலும் அவர் கவர்னர், லெப்டினன்ட் கவர்னர் அப்ரூவ் பண்ணாதான் முடியும். அப்போ அதுல டெல்லியில எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் அது பாண்டிச்சேரியை ரூல் பண்றதா தான் அர்த்தம். நீங்க பழைய பாண்டிச்சேரி முதல்வர்கள், புகழ்பெற்ற முதல்வர்கள் ஃபரூக், எவ்வளவு பேர் இருந்தாங்க பாண்டிச்சேரி பாலிடிக்ஸ்ல. எல்லாருமே வந்து மத்திய மத்திய நேஷனல் பார்ட்டி என்னவோ அதுதான், மத்திய ஆளுங்கட்சிகளுக்கு அனுசரணையா போறதுதான் பாண்டிச்சேரி பாலிடிக்ஸே. இன்னைக்கு நீங்க என்ஆர் காங்கிரஸ் பாத்தீங்கன்னா பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு அனுசரணையா போகுது. பிஜேபி போல காங்கிரஸ் இருந்திருந்தா காங்கிரஸ்க்கு அனுசரணையா போயிருப்பாங்க. அப்போ எம்ஜிஆரிசத்தை வந்து பாண்டிச்சேரியில சொல்லி பெரிய ஓட்டு வங்கியை பாண்டிச்சேரியில கிரியேட் பண்ண முடியாது.
தமிழ்நாட்டுக்கு அவர் செய்தி விடுக்கிறாரு. என்னன்னா எல்லாமே டிவிகள் வாயிலாக மக்களுக்கு போய் சேருது. இப்ப நீங்க அதை கேள்வியா கேட்குறீங்க. இன்னைக்கு காலையில ரெண்டு தொலைக்காட்சி பேட்டி, ரெண்டுலயுமே அதை கேள்வியாக வைத்தார்கள்.
ம், ம்.
அப்ப தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு ஆன்டி டிஎம்கே, அப்புறம் வந்து எம்ஜிஆரிசம், இதை வந்து விஜய் முன் வைக்கிறார்.
இன்னொன்னு ஒரு விஷயம் அங்க பேசுறாரு. அங்க பிஜேபி அட்டாக் பண்ணி பேசுறாரு. பேரலா ரங்கசாமியை பிரைஸ் பண்ணி பேசுறாரு. ஒரு பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு குண்டை தூக்கி போடுறாரு அவரு.
இருக்கலாம். ஏன்னா என்ஆர் காங்கிரஸோட அவங்க கொஞ்சம் இணக்கமா தான் இருந்தாங்க. அப்புறம் வந்து என்ஆர் காங்கிரஸ் முதலமைச்சர் அவரு ஆனந்துக்கு வாழ்த்தெல்லாம் சொன்னாரு, விஜய்க்கு வாழ்த்தெல்லாம் சொன்னாரு. ஆனந்தே வந்து அங்க பாண்டிச்சேரி எக்ஸ்எம்எல்ஏ தான், பாண்டிச்சேரி பாலிடிக்ஸ் தான் அவரு. எனவே என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி வந்தா சரியாக இருக்கும்னு விஜய் நினைச்சிருப்பாரு. ஆனா அவங்க அந்த கூட்டணி முடிவெல்லாம் தேர்தலுக்கு ஒன்றரை மாசம் முன் தான் எடுப்பாங்க, எப்பவுமே எடுக்கவே மாட்டாங்க. பாண்டிச்சேரி பாலிடிக்ஸே அப்படிதான். என்ஆர் காங்கிரஸ் கூட அப்படியான ஒரு எண்ணம் இருக்கலாம். ஏன்னா அங்க லோக்கல் கவர்மெண்டோட பாப்புலாரிட்டி, பிஜேபி பாப்புலாரிட்டி அடி வாங்கி இருக்கு பாண்டிச்சேரியில. அப்போ கூட்டணி மாற்றுவது ரொம்ப இயல்பாக மாறுவாங்க அங்க. அதாவது பர்சனாலிட்டி பேஸ்டு பாலிடிக்ஸுங்க.
ஓகே.
ரங்கசாமிக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கும், என்ஆர் காங்கிரஸுக்கு ஓட்டு வங்கி இருக்கோ இல்லையா, ரங்கசாமிக்கு ஓட்டு வங்கி இருக்கும். லோக்கலா சின்ன சின்ன தொகுதி, எல்லாமே சின்ன சின்ன தொகுதி, மொத்தமே ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்தா ஒரு சட்டமன்ற தொகுதி வந்துடும். அப்போ ஒரு பாப்புலேஷன் போக தொகுதியோட அமைப்பு, இப்ப நீங்க கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா உங்க வாக்காளர்கள் எல்லாருக்கும் உங்களை தெரிஞ்சிருக்கும் அங்க.
பாப்புலேஷனே ரொம்ப கம்மி தான். ஓகே.
சோ கேண்டிடேட் வந்து கட்சி மாறினா அவங்க கவலைப்பட மாட்டாங்க, கேண்டிடேட் தான் ஓட்டு போடுவாங்க.
ஓகே.
அப்போ என்ஆர் காங்கிரஸ் கடைசி நேரத்துல அப்படியான ஒரு முடிவு எடுக்கும் என்பதும் விஜயோட ஒரு கணக்காக இருக்கும். என்ஆர் காங்கிரஸ் வேறு இல்லை, காங்கிரஸ் வேறு இல்லை, அங்க ரெண்டும் ஒண்ணுதான்.
ஓ! ஓகே.
காங்கிரஸ் கட்சி கூட நாளைக்கு என்ஆர் காங்கிரஸ் உடைய கூட்டணி வைக்கும், விஜயோடைய கூட்டணி வைக்கும்.
ம்.
அந்த பாலிடிக்ஸ் கொஞ்சம் விசித்திரமான பாலிடிக்ஸ், பாண்டிச்சேரி பாலிடிக்ஸ்.
காம்ப்ளிகேஷன். ஓகே. இப்போ எம்ஜிஆர் வந்து அங்க அரசியல் பண்ணும்போது திராவிடியன் பாலிடிக்ஸ் தான் பேசினாரா? இல்ல அந்த ஸ்டேட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு நேஷனலைஸ்டு வியூவை முன்னெடுத்தாரா அவரு?
அந்த இடத்துல அவர் தவறு பண்ணது தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தவறு. எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு மொரார்ஜி தேசாய் கருத்துக்கு அவர் ஆமோதிச்சதுதான் அவரோட தவறு.
Blunder mistake.
நம்ம லோக்கல் பாலிடிக்ஸ் பேசிட்டே இருந்திருந்தாருன்னா அது வேற மாதிரி போயிருந்திருக்கும். சரி, அதுக்கு பிறகு காங்கிரஸ் வந்து நிறைய முறை ஜெயிச்சதுங்க. இப்போ சமீபத்தில் நடந்த உள்ள மக்களவை தேர்தலையும் காங்கிரஸ் தான் அங்க ஜெயிச்சது. நேஷனல் பார்ட்டி எப்போதுமே உண்டுங்க அங்க.
ம்.
அப்போ இப்போ விஜய் காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்கள், மூத்த தலைவர்கள் என்ன வாதத்தை வைக்கிறாங்க? விஜயோட கூட்டணி சேர்ந்தா தமிழ்நாட்டில் அதிக சீட்டு கிடைக்கும், ஒருவேளை ஜெயிச்சா கூட்டணி ஆட்சியில பங்கு கிடைக்கும். திமுகவோட கூட்டணி வச்சா அதிக சீட்டு கிடைக்காது, ஆட்சியிலையும் பங்கு கிடைக்காது. அதே நேரத்துல பாண்டிச்சேரியில நமக்கு அதுல லாபம் இருக்கு, கேரளால லாபம் இருக்கு, அந்த பாயிண்ட் தானே அவங்க வைக்கிறாங்க.
கே
சரி, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா எல்லா இடத்துலையுமே வந்து விஜய் என்பவர் ஒரு புல்லிங் எஃபெக்ட் இருக்கு. அது ஒரு மாஸ் பார்க்க வராங்கல்ல.
ம்.
இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வருதுங்க, எவ்வளவு குழந்தைகள், சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் போய் வேற கம்பியெல்லாம் ஏறி குதிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். என்ன பெரிய அரசியல் நாலேஜுக்காக போறாங்க? விஜயை பார்க்க வந்திருக்கோங்க, அவ்வளவுதான். எங்க தளபதியை நாங்க பார்க்க வந்திருக்கோம். அதுல யாரோ ஒருத்தர் ஐயப்ப மாலையெல்லாம் போட்டிருந்தாரு. அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாங்க, ஐயப்பனை கூட நாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பார்ப்போம், விஜயெல்லாம் பார்க்கவே முடியாது, அதனால அவர் வந்த நேரத்துல நாங்க போய் பார்க்கணுமா வேண்டாமான்னு எதிர்கேள்வியெல்லாம் போட்டு மடக்கிட்டு இருந்தாரு. எதுக்காக சொல்றேன்னா அது அப்படிதான் இருக்கும். சினிமா ஸ்டார் கிரேஸ்ங்கிறது இருக்குங்க. அவ்வளவு ஓட்டா மாறுமான்லாம் நமக்கு தெரியாது. அவர் தமிழ்நாடு பாலிடிக்ஸ பாண்டிச்சேரியில நீட்சியாக்க விளைகிறார் விஜய். அப்படிதான் நான் இதை புரிஞ்சுக்கிறேன்.
இப்ப எம்ஜிஆருக்கு வந்த அந்த ஃபேன் பேஸ இது ரெண்டையும் கம்பேர் பண்ண முடியுமா? இல்ல அடிப்படையில ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதா?
எம்ஜிஆருக்கு ஃபேன் பேஸ்ன்னு சொல்றதை விட இப்போ வந்து அது கிட்டத்தட்ட ஒரு பக்தியா மாறிடுச்சு. பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள்னு வச்சுக்கோங்க. பக்தர்கள்ங்கிற வார்த்தை உங்களுக்கு பிடிக்கலைன்னா பற்றாளர்கள்னு வச்சுக்கோங்க. ஆனா அதிமுக பலமா இருந்தா தானே அதனால பயன் கிடைக்கும். இப்ப எம்ஜிஆர் ஓட்டு வங்கி அப்படியே இருந்திருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவ்வளவு பெரிய வீழ்ச்சி வந்து அதிமுகவுக்கு வந்திருக்காதுல்ல மக்களவை தேர்தலில்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து சில சில தொகுதிகளில் ஓட்டு குறைஞ்சதுனாலையும் ஓட்டு பிளவானதுனாலையும் ஓட்டு சரிவு ஏற்பட்டதாலையும் தானே அதிமுக ஆட்சி இழந்தது. அப்போ எம்ஜிஆரை பயன்படுத்தணும், ஜெயலலிதாவை பயன்படுத்தணும், அவங்க ஓட்டு வங்கியை வந்து வெற்றிக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா அதிமுக தான் மறுபரிசீலனை செய்ய வேண்டியது வரும். இப்ப இந்த கேப்பை வந்து விஜய் பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார். இந்த கேப்ல எம்ஜிஆர் பற்றாளர்கள் இருக்காங்க, அவங்க கொஞ்சம் விரக்தியா இருப்பாங்க. சரி, விஜய் வந்து எம்ஜிஆர் புகழ் பாடுறாரு. இப்ப செங்கோட்டையன் அதானங்க சொல்றாரு, விஜய் வந்து எம்ஜிஆர் புகழ் பாடுறாரு, ஜெயலலிதா அம்மா படத்தை வச்சுக்கிறதுக்கு அவர் ஒன்றும் அப்ஜெக்ஷனே சொல்லல, அதானே செங்கோட்டையனோட பாயிண்டா இருக்கு. அப்போ எம்ஜிஆர் பற்றாளர்களை ஏதாவது ஒரு வகையில கவர்ந்து இழுக்கலாம் அவங்க. ஆனா கொஞ்சம் ஓல்டர் ஜெனரேஷன் தான். நீங்க விஜய் கூட்டத்துக்கு தடுப்பு வழிகளை எல்லாம் தாண்டி குவித்தவர்கள் வந்து எம்ஜிஆர் பற்றாளர்கள்னு நீங்க எப்படி எடுத்துக்கிடுவீங்க? அவங்க விஜய் பற்றாளர்கள் தானே.
பற்றாளர்கள். ம்.
ஆஹ் எம்ஜிஆர் பற்றாளரா இருக்க முடியாதுல்ல. எம்ஜிஆர் படம் எத்தனை படம் பார்த்துருக்க போறாங்க? எல்லாத்துக்கும் வயசு இருபத்தஞ்சு முப்பது வயசு தான் இருக்குங்க.
ம்.
அவங்க எத்தனை படம் எம்ஜிஆர் படம் பார்த்துருக்க போறாங்க? எம்ஜிஆர் அவர்கள் மரணம் அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, கடைசி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு.
ம்.
இன்றைய தேதிக்கு ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது ஒரு அரை நூற்றாண்டு ஆயிடுச்சு. அவங்க எம்ஜிஆர் பற்றாளர்களா இருக்க வாய்ப்பு இல்லை. எம்ஜிஆர் தெரியுமா இருக்கும், எம்ஜிஆர் பேர்ல மரியாதை இருக்குமா இருக்கும்.
ம்.
அந்த ஓட்டு வங்கி சீனியர் ஓட்டு வங்கி. எம்ஜிஆர் ஓட்டு வங்கிங்கிறது பிப்டி இயர்ஸ்க்கு மேல இருந்தா தான் ஓட்டு வங்கியா இருக்கும்.
ம். இருக்கும். ஆமா.
அந்த ஓட்டு வங்கி விஜய்கிட்ட இல்ல.
இல்ல.
ஸோ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இதுல அந்த ஓட்டு வங்கி வரும் நமக்கு, எம்ஜிஆர் ஓட்டு வங்கி வரும், ஓட்டு வங்கி வரும்.
எம்ஜிஆர் பேசுறது மூலமா அந்த ஓட்டு வங்கி வரும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா திமுக எதிர்ப்பு என்பது எம்ஜிஆரோட மிகப்பெரிய கொள்கைங்க. திமுக கலைஞர் கருணாநிதி தீய சக்தி தான் அடிக்கடி சொல்லிட்டு இருந்த விஷயம். அப்ப திமுக எதிர்ப்பு, ஆனா இப்ப இருக்கிற அதிமுக ஓட்டு போடுறதுல ச-, சங்கடங்கள்.
ம்.
அந்த ஓட்டு வங்கி எம்ஜிஆர் ஓட்டு வங்கி, அதை வந்து நம்ம இழுக்கலாம். அதனாலதான் அவர் திமுக எதிர்ப்புங்கிறதுல சமரசம் இல்லாம ஸ்ட்ராங்கா அடிச்சு எறிஞ்சிட்டு போறாரு.
ஆமா. அடிச்சுட்டாங்க.
பாண்டிச்சேரியிலயும் ஆமா, பாண்டிச்சேரியிலயும் திமுக எதிர்ப்பு தான்.
திமுக. ஆக்சுவலி இப்ப விஜய் வந்ததுனால சின்ன சின்ன கட்சிகள், காங்கிரஸ் உட்பட எல்லா கட்சிகளுக்கும் ஒரு டிமாண்டிங் பொசிஷனும் ஒரு சான்சஸும் இருக்குதா?
அது கரெக்ட் பாயிண்ட் தம்பி. எல்லாத்துக்குமே பேர வலிமை கூடியிருக்கு, எல்லா கட்சிகளுக்கும் பேர வலிமை கூடியிருக்கு, திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் கூடியிருக்கு. கூடுதலான தொகுதிகள் கேட்பார்கள், அதெல்லாம் சரிதான். இப்போ கரூர் சம்பவத்துக்கு பிறகு இப்போ கூட்டம் ஆர்கனைசேஷன் உதாரணமா பத்து இருபதுக்கு வந்துட்டாரு விஜய். அவர் பேசுனதே பதினோரு மணிக்கு மேல, பத்தே பத்து நிமிஷம் தாங்க பேசினாரு மொத்தத்திலேயே.
ம். ஆமா.
இவ்வளவு ஷார்ட்டா ஒரு தலைவர் பேசி நான் பார்த்ததே இல்லை. சரி ஓகே, இன்றைய ஸ்டைலுக்கு ஷார்ட்டா பேசினாலே ஓகேன்னு வச்சுக்கலாம். ஆனா கிரௌடு ஒன்பது மணிக்கு உள்ள வருது, தலைவர் வந்து பதினொன்றரை மணிக்கு பேசி கூட்டமே முடிஞ்சு போச்சு. ரெண்டரை மணி நேரம் தான் மொத்தமா கிரௌடு காத்துக்கிட்டு இருந்திருக்கும். அப்ப யாருக்கும் இடைஞ்சல் இல்லை. அதுல தண்ணி சப்ளை எல்லாம் கரெக்டா கொடுத்துட்டாங்க, தண்ணி சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் கரெக்டா இருந்துச்சு. ஐயாயிரம் பேரோ பத்தாயிரம் பேரோ அவங்க வந்து எந்த துன்பமும் இல்லாம, போலீஸ்காரங்களுக்கும் தொந்தரவு இல்லாம, உயிர் சேதம் இல்லாம, ஏதாவது ஒரு பெரிய அளவுக்கான அடிதடி இல்லாம கிரௌடு நீட்டா கலைஞ்சு போயிருச்சு இல்லையா?
ஆமா.
அப்போ இந்த இடத்துல யாரு பாடம் கத்துக்கிட்டு இருக்கா? விஜய் தானே.
டிவிகே. ம், ம்.
இதே மாதிரியான ஆர்கனைசேஷனை, டைம் மேனேஜ்மெண்ட்டை அவங்க மத்த இதுல கடைபிடிச்சாங்களா? திருச்சியில, நாமக்கல்ல, நாகப்பட்டினத்துல, கரூர்ல.
இல்ல, இல்ல.
அப்போ இனிமேல் வந்து அவங்க கடைபிடிக்கலாம்.
ம். இல்ல இங்கேயே கூட அவங்க ஃபர்ஸ்ட் ரோட் ஷோ தான் கேட்டாங்க.
ரெண்டாவது, இனிமேல்
பாண்டிச்சேரி கவர்மெண்ட் ஸ்ட்ராங்கா மறுத்துட்டாங்க.
ரோட் ஷோ இல்ல, பாண்டிச்சேரி கவர்மெண்ட் முதலமைச்சருக்கு முதல்ல ஒரு எண்ணம் இருந்துச்சு. இவர் போய் புஸ்ஸி ஆனந்த் கிட்டத்தட்ட அதை கன்வின்ஸ் பண்ணாரு.
ம். ம்.
முதல்ல அதை எதிர்த்தது பாண்டிச்சேரி சபாநாயகர் தான். ரோட் ஷோக்கு அனுமதியே கொடுக்க கூடாது, இங்க ஓப்பன் டிரைனேஜ் எல்லாம் இருக்கு, அப்ப ரெண்டு பக்கமும் ஜனங்க ஒதுங்கி நின்று கீழே விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்றது, பெரிய அளவுக்கு கெட்ட பேர் வந்துடும்.
ஓ. ஆமா.
ஏன்னா அவருக்கு தேர்தல் கவலை இருக்கு.
ஓகே.
அடுத்த சில மாதங்கள்ல தேர்தல் வரப்போது, பெரிய கலவரமாயி உயிரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்றது, ரோட் ஷோக்கு அனுமதியை கொடுக்க கூடாதுன்னு பெரிய அளவுக்கு வந்து கொடி பிடிச்சது வந்து ரங்கசாமி கவர்மெண்ட்ல இருக்கிற மற்றவங்க தான்.
ஆ.
அதோட அவர் ஆஃப் ஆயிட்டாரு. முதலமைச்சர் வந்து அதுக்கு அனுமதி இல்லைன்ட்டாரு. புஸ்ஸி ஆனந்துக்கு நம்ம வாங்கிடலாங்கிற எண்ணம் இருந்துச்சுங்க.
ம்.
அதுக்கு பிறகு இடம் அஞ்சாம் தேதியில முதல் கூட்டம், அஞ்சாம் தேதி ரோட் ஷோ, அஞ்சாம் தேதி கூட்டம், அவர்தான் முதல் பிளான்.
ஆமா.
அதுக்கு பிறகு அவங்க ஒன்பதாம் தேதி இப்போ பிரசன்ட் அந்த உப்பளம் இடத்துல போடுறதுன்னு அனுமதி வாங்கினாங்க.
ஆனாலும் ரங்கசாமி கவர்மெண்ட்டை பெரிய அளவுக்கு விஜய் பாராட்டுறாரு, பாராட்டிட்டாரு. ரங்கசாமி கவர்மெண்ட்டுங்கிறது பிஜேபியோட கூட்டணி அரசாங்கம் தான். ஆனா பிஜேபி கவர்மெண்ட்டை எதிர்க்கிறாரு. இப்போ முரண்பாடான நிலை தான். பாண்டிச்சேரி பாலிடிக்ஸ்ல இந்த மாதிரி முரண்பாடான நிலைகளுக்கு எப்போதுமே பஞ்சம் இருந்ததே கிடையாது.
அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடக்குது. அது அந்த கட்சிக்கு எவ்வளவு முக்கியமானது அல்லது இது சம்பிரதாயமான ஒரு விஷயம் தானா?
பொதுவாக வந்து தேர்தல் ஆணையம் ஆண்டுக்கு ரெண்டு செயற்குழு, ஒரு பொதுக்குழு, இது வந்து அது வலியுறுத்துது. ஆனா நம்ம விலக்கும் கேட்கலாம். கோவிட் காலத்துல விலக்கு கேட்டிருக்கோம். இப்ப கூட அடுத்தாப்புல தேர்தல் வருது, எங்களுக்கு எஸ்ஐஆர் பணி இருக்கு, எனவே இந்த பொதுக்குழு செயற்குழு நாங்க வந்து மேண்டேட்டரியா நடத்த முடியாதுன்னு கேட்டிருந்தா எஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் அந்த சால்ஜாப்பெல்லாம் சொல்லாம நடத்துறாங்க இல்லையா? அப்போ நடத்துவது நோக்கம் என்னவா இருக்க முடியும்? நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, அதிமுக ஒன்றிணைய வேண்டும், பிரிந்து சென்றவர்கள் அதிமுகவுக்கு போனாதான் நல்லது. இந்த குரல் வந்து பிஜேபி இருந்து வருது, அதாவது அமித்ஷா அவர்கள்ட்ட இருந்து வருது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுக்கு தயார் இல்லை. அவர் யாரையுமே சேர்த்துக்க போறது இல்லை, நீக்கப்பட்டவர்களும் சேர்த்துக்க போறது இல்லை. அப்போ அமித்ஷா மனசு நோகாதபடியான ஒரு பொதுக்குழு செயற்குழு தீர்மானம், நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் அப்படின்னு நிறைவேற்றிட்டா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவாருன்னா, எங்களால முடியலைங்க, நீங்க சொன்னீங்க, ஆனா எங்க பொதுக்குழு செயற்குழு கட்சி அதுக்கு எதிராக இருக்கு, அப்போ உட்கட்சியில நாளைக்கு நிறைய பிரச்சனை வரும் என்று கொஞ்சம் மென்மையாகவும் அதே நேரத்துல உறுதியாகவும் சொல்றதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இந்த தீர்மானம் கண்டிப்பாக வரும் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வழக்கமான திமுக எதிர்ப்பு தீர்மானம், அது ஒரு எதிர்கட்சி அதை போட்டுதான் ஆகணும், போடுவாங்க. மத்திய அரசாங்கத்தை பாராட்டுகிற தீர்மானம். இந்த நடுவுல ஒரு சம்பவம், திருப்பரங்குன்ற சம்பவம் தான் அதிமுக என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகுதுங்கிறது குழப்படி ஆயிடுச்சு. அது வந்து பொதுக்குழு செயற்குழு அறிவிப்புக்கு பின்னாடி நடந்த விஷயம். அப்ப திருப்பரங்குன்றம் தீபத்தூண் ஏற்றுகிற விவகாரம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனடியாக அவரோட ரியாக்ஷன் வந்து அதை பிஜேபியோட நடவடிக்கை சரிதாங்கிறது அவரோட ரியாக்ஷன். ஆனா பழைய வரலாறு அப்படி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அண்ணா பத்திரிகையில நாங்க அந்த காலத்துல இந்து முன்னணி ஊர்வலத்தை நான் ஏன் அனுமதி மறுத்தேன்னு எம்ஜிஆர் ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அதை நாங்க பிரசுரம் பண்ணியிருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இதே மாதிரி மண்டைக்காடு, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், இதே மாதிரியான ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளம் வரும்போது இந்து முன்னணி ஊர்வலம் நடத்தணும்னு கேட்டுச்சு, அனுமதி மறுப்பு எம்ஜிஆர் முதல்வர். அதுக்கு பிறகு அதுக்கு காரணம் சொன்னார் அவரு. என்னன்னா, இவங்க வந்து நான் டெல்லிக்கு போயிருந்தேன், டெல்லியில வந்து இந்து மஞ்சுங்கிற அமைப்பு, அது வந்து இவங்களோட துணை அமைப்பு, ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி துணை அமைப்பு, அவங்க வந்து பதினஞ்சு பேரை சுட்டு கொண்டுட்டீங்களாம்ல ஆர்எஸ்எஸ் காரங்களன்னு குற்றம் சாட்டினாங்க. நான் அதிகாரிகள்கிட்ட கேட்டப்ப அப்படியான சம்பவமே நடக்கலைன்னு சொல்லிட்டாங்க. நான் அதை சொன்னேன், ஆனா அவங்க என்னை முற்றுகையிட்டு எம்ஜிஆர் ஒழிகன்னு கோஷம் போட்டு என்னுடன் இருந்த அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரனை தள்ளி விட்டார்கள்.
இதுதான் வந்து மதத்தை காப்பாற்றுகிற செயலா? மதம் வந்து யாரையும் காப்பாற்றணுங்கிற நிலைமையில மதம் இல்லை, எனவே நான் இந்து முன்னணி ஊர்வலத்துக்கு அனுமதி மறுத்தேன்னு அவர் சொன்னார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. எம்ஜிஆரின் நிலைப்பாடு என்ன அப்படின்னா, மதத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அமைப்புகள் செய்யற அரசியலை அவர் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாதுன்னு நினைச்சதுதான். அப்ப இப்பவும் அதான் நடந்துகிட்டு இருக்கு. மத அடிப்படையில வந்து அரசியல் அடிப்படையில இந்த பிரச்சனை கிளப்பப்படுகிறது. இப்ப எச் ராஜா பேசுறதை பார்க்கும்போது எல்லாமே அது தெளிவாகவே தெரியுது. இப்ப அதிமுக இதுல வந்து எம்ஜிஆரை பின்தொடர வேண்டிய, எம்ஜிஆரிசத்தை ஃபாலோ பண்ண வேண்டிய அதிமுக, அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரிய அளவுக்கு இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாரு. இப்போ செயற்குழு பொதுக்குழுவுல அதை நல்லிஃபை பண்ணுவாங்களா? ஏன்னா அதுக்கு பிறகு செல்லூர் ராஜு பேசுனது எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமி ஸ்டாண்டுக்கு எதிராக தான் பேசுறாரு.
செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார் எல்லாருமே உறுதியான நிலைப்பாட சொல்ல தடுமாறிட்டு தான் இருந்தாங்க.
தடுமாறினாங்க. அவங்களுக்கு எடப்பாடி நிலைப்பாடை ஒத்துக்கிறதுல சங்கடம் இருந்துச்சு, எக்ஸப்ட் ராஜன் செல்லப்பா. இன்னைக்கு ஹிந்துல ஒரு பெரிய கம்பேரிட்டிவ் டேபிள் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவுகளை இப்போ இருக்கிற சட்டமன்ற வைஸ் பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா, திருப்பரங்குன்றத்துல பிஜேபியோட ஓட்டு வங்கி இருபது சதவீதம் இருக்கு ஹிந்துவோட ஆர்டிகல். இன்னைக்கு மதுரை சவுத்துல முப்பது சதவீதம் இருக்கு. அதிமுக கூட்டணியே கிடையாது. அப்போ இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவு. மதுரை மதுரை பகுதியில் இருக்கிற எட்டு எட்டு தொகுதி மட்டும் அவங்க கணக்கில் எடுத்திருக்காங்க. ஏன்னா பிற பிற பகுதிகளில் இருக்கிற சில தொகுதிகள் மக்களவை தொகுதியா இருக்கு. அந்த அந்த சட்டமன்ற தொகுதி இப்போ மா மாறிடுங்கிறதுனால எட்டு தொகுதியை மட்டும் எடுத்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க. ஆவரேஜா வந்து பிப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்டு வருது. அப்ப திருப்பரங்குன்றத்துல அதிமுக நிக்கணும்னு நினைத்தால், உதாரணமா ராஜன் செல்லப்பாவோ மற்றவர்களோ நிற்கணும்னு நினைச்சாங்கன்னா பிஜேபி அங்க காம்பீட் பண்ணும். எங்களுக்கு கொடுங்க, இந்த பாருங்க புள்ளி விவரம் இதுதான், இப்போ மதுரை சவுத்து நாங்க தான் நிற்போம், எங்களுக்கு வந்து இந்த எட்டு தொகுதியில அஞ்சு தொகுதி கொடுக்கணும், நாலு தொகுதி கொடுக்கணும்னு கேட்டால் அதிமுக என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்கும்னு தெரியல. ஏன்னா இப்போ பிஜேபி மத ரீதியாக இப்படியான ஓட்டு வங்கியை பெருக்கி இப்படி கொண்டு வந்திருந்தாங்கன்னா, ஏன்னா அதுல இன்னொரு கம்பேரிட்டிவ் போட்டிருந்தாங்க. இதே வந்து அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல எவ்வளவு ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னா ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம். அப்போ பதினாறுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள எட்டு வருஷத்துக்குள்ள எத்தனை போராட்டங்கள் நடந்தன இந்த இதே திருப்பரங்குன்றம் இங்க எல்லாம், இதெல்லாத்தையும் கணக்கு போட்டு அப்ப இவ்வளவு இவ்வளவு ஓட்டு வங்கி கூடியிருக்கு என்பது அந்த புள்ளி விவரம், அந்த டேபிளோட அடிப்படை கருத்து. அதிமுகவுக்கு இது வந்து மிகப்பெரிய சங்கடமாக மாறும். எப்படி எத்தனை தொகுதிகளை அவங்க பிரிச்சு கொடுக்க போறாங்க? ஏன்னா இப்பவுமே நாற்பது தொகுதி ஐம்பது தொகுதிங்கிற பேச்சு இருக்கு. அப்போ அன்புமணிக்கு எவ்வளவு தொகுதி பிரிச்சு கொடுப்பாங்க? இப்படி பல விஷயங்கள் வருது. அப்படின்னா அதிமுக செயற்குழு பொதுக்குழு ஏதோ ஒரு தீர்மானம் போடும். இதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை வந்து பொதுச் செயலாளர் கொடுத்துடுறோம் என்று போடலாம். அது பிறகு அவங்களும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை குழு போடுவாங்க. அது அநேகமா அது நடக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஒரு ஐந்து பேர் கொண்ட பேச்சுவார்த்தை குழு. ஜெயலலிதா காலத்துல இருந்து அந்த வழக்கம் இருக்கு.
அப்படி அந்த மாதிரியான ஒரு தீர்மானம் இப்படி இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அரசியல் தீர்மானங்கள் தவிர உட்கட்சி தீர்மானங்கள் இந்த மாதிரி அமையும் என்பது எனது பார்வை.
சிலர் என்ன சொல்றாங்கன்னா ஓபிஎஸ் உள்ள சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஈவன் ஹிந்துல ஒரு ஆர்டிகல் சின்னதா வந்த மாதிரி ஞாபகம்.
ஹிந்துல வந்திருக்குங்க.
அதுக்கான வாய்ப்பு எதுவும் இருக்கா?
எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லைங்க. ஓபிஎஸ்க்கும் வாய்ப்பு இல்லை, கேசிபிக்கும் வாய்ப்பு இல்லை.
ஓகே, ரெண்டு பேரையும் சேர்த்து
என்ன காரணம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து யாருக்குமே வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைப்பதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை என்பதில் அவர் உறுதியா இருக்கிற மாதிரி தான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்றால் அப்படி அனுமதி கொடுத்தா அவங்க வந்து பிஜேபியோட இணக்கமா தெரியுறாங்க, அவங்களோட செல்வாக்கும் பலமும் தேர்தலுக்கு பிறகு வந்து உட்கட்சியில அதிகரிக்கும்னு அவர் நினைக்கிறார்.
இல்ல அப்போ கட்சியில சேர்க்கலன்னா கூட்டணிக்குள்ள அகாமடேட் பண்றதுக்கான வாய்ப்பு, அத பத்தி டிஸ்கஷன் எதுவும் இருக்குமா?
அது இவங்க கிட்ட வராது இல்லைங்களா? இப்போ இன்னைக்கு கூட்டணி அமைச்சு என்டிஏ என்டிஏங்கிறது இன்னைய தேதிக்கு அதிமுக பிஜேபி மட்டும்தான் இருக்கு.
ஓகே.
இனிமேல் தான் மற்ற கட்சிகள் சேரணும். பொதுவாக இவ்வளவு ஏழியரா ஒரு கூட்டணி அமைக்கிறதே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு கூட்டணி. மற்ற கட்சிகள்லாம் ஸ்லோவா தான் போவாங்க. அதாவது டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி கூட எடுத்துக்கிடுவாங்க.
அவங்க டிமாண்ட் அதிகரிச்சதுக்காக
அப்போ டிமாண்டே இன்னொன்னு நம்பரை எப்படி டிசைட் பண்ணுவீங்க? இப்போ மொத்தம் வந்துங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, ஒரு நூத்தி அறுபது தொகுதியிலேயாவது அதிமுக நிக்கணும், மேஜர் பார்ட்னர். மிச்சம் இருக்கிறது கையில இருக்கிறத எண்பத்தி நாலு, ஒரு நூத்தி அறுபதை கழிச்சீங்கன்னா எழுபத்தி நாலு தொகுதி, எழுபத்தஞ்சு தொகுதின்னு வச்சுங்க.
ம், ம்.
எழுபத்தஞ்சு தொகுதி தான் மீதியே இருக்கு.
இருக்கு.
இந்த எழுபத்தஞ்சுல இன்னைக்கு இருக்கிற நான் இன்னைக்கு ஹிந்து பத்திரிகை புள்ளி விவரத்தை காட்டின மாதிரி வெவ்வேறு தொகுதிகள் புள்ளி விவரங்களும் இருக்கு.
ம்.
அப்போ பிஜேபி வந்து நாற்பது, முப்பது, ஐம்பதுங்கிற ஒரு அஸ்ட்ரானாமிக்கல் பிகர்ஸ் கொடுக்கத்தான் செய்வாங்க.
ஓகே.
அதை இவங்க எப்படி எதிர்கொள்ள போறாங்கன்னு தெரியல. பிஜேபிக்கு உதாரணமா நாற்பது கொடுத்துட்டாங்கன்னா இருநூறு தொகுதி முடிஞ்சு போயிடும், மிச்சம் முப்பத்தி நாலு தான் இருக்கும். மிச்சம் முப்பத்தி நாலுல பாமகவுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க, மத்தவங்களுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க? இதை வந்து ஓபிஎஸ்க்கெல்லாம் எங்க எங்க கொடுக்கறது? ஓபிஎஸ் எவ்வளவு கேட்பாருன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணு வாங்கிட்டு போயிருவாரா? அவர் அவரோட ஆதரவாளர்கள் சேர்த்தானே கேட்பாரு.
சேர்த்துதான் கேட்க வாய்ப்பு.
டிடிவி அவர் என்ன ஒண்ணு வாங்கிட்டு போயிருவாரா? அவரோட ஆதரவாளர் கேட்பாங்க.
டிடிவி உள்ள வரமாட்டேங்கிறத கிளாரிஃபை பண்ணிட்டாரு. ஓபிஎஸ் ஓட பொசிஷன் தான் கன்ஃபியூஷனா இருக்கு.
ஓபிஎஸ்க்கு வந்து அதிமுகவுக்குள்ள வரணும், அதுவும் ஒருங்கிணைப்பாளரா வரணுங்கிற ஆசை இருக்கு. பழையபடி பேக் டு ஸ்கொயர் ஸ்கொயர் ஒண்ணு, மீண்டும் பழைய ஒருங்கிணைப்பாளர் சாம்ராஜ்யத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு.
ஓகே.
அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சிக்கு வேணா ஒருங்கிணைப்பாளரா இருக்கலாம், அதிமுகவுக்குள்ள வரவே முடியாது.
அதான் பிராக்டிக்கலா ஒருங்கிணைப்பாளர்ங்கிறது பிராக்டிக்கல் டிமாண்ட் கிடையாது. அதனாலதான் நான் கூட்டணி அப்படிங்கிற விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா சவுத்துல வந்து ஏடிஎம்கே வந்து இன்னுமே அந்த முக்குலத்தோர் ஓட் பேங்க வந்து கன்சாலிடேட் பண்ண முடியாம திணறிட்டு தானே வராங்க.
கன்சாலிடேட் பண்ண முடியாம திணறிட்டு தான் வராங்க. ஓபிஎஸ் சேர்ந்தாலும் முக்குலத்தோர் ஓட்டு வங்கி அப்படியே கிடைச்சிருமா?
வாய்ப்பு கம்மி தான்.
ரொம்ப கம்மிங்க. அதாவது எப்போதுமே வந்து ஒரு கம்யூனிட்டியோட ஐக்கானா நம்ம இருக்கணும்னா அந்த கம்யூனிட்டிக்கு நிறைய செஞ்சு கொடுத்துருக்கணும் நம்ம ஆட்சியில் இருந்தப்ப.
ஓகே.
ஓபிஎஸ் அப்படியெல்லாம் ஒன்றும் செஞ்சு கொடுக்கல. உண்மையிலேயே முக்குலத்தோர் ஐக்கானாக தென் மாவட்டங்கள்ல சசிகலாமா தான் இருக்காங்க.
ஓ ஓ
குறிப்பாக வந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு இடையில ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் உட்பிரிவுகள் இருக்கு. தேவர் கம்யூனிட்டிலையும் உட்பிரிவுகள் இருக்கு. செம்பியமரவர்கள் முக்கியமான உட்பிரிவு. நீங்க தலாபுரம் ஜமீன் ஏரியால இருந்து சேத்தூர் ஜமீன்ல இருந்து பாத்தீங்கன்னா தெக்க வள்ளியூர் வரைக்கும் அவங்க தான். அதாவது அங்க இருக்கிற முக்குலத்தோர் செம்பியமரவர்கள்.
ஓகே.
அவங்க வந்து சசிகலா அம்மா ஆதரவாளர்கள். நூத்துக்கு அறுபது அறுபத்தஞ்சு பேருங்க.
ஓகே.
அப்ப அவங்கள சேர்க்கணும்னு அவங்க சொல்லுவாங்க. இவர் எப்படி சேர்ப்பாரு? இபிஎஸ் எப்படி சேர்ப்பாரு?
ஓகே.
வாய்ப்பே இல்லை அதுக்கெல்லாம். ஓபிஎஸ் சேர்த்தாப்புல முக்குலத்தோர் ஓட்டு வங்கி எவ்வளவு வருங்கிறது அவருக்கு ஒரு கணக்கு இருக்கும்ல.
ஓகே.
அந்த ஓட்டு வங்கியில வந்து டிடிவி மட்டும் பார்ட்டி ஆர்கனைஸ்டா இருக்காரு. அதாவது தஞ்சாவூர்ல இருந்து டெல்டால இருந்து கீழே வரைக்கும். ஆனா தனி கட்சி, தனி கட்சி.
மத்தவங்கிட்ட அது கிடை
அப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள நான் வரப்போறதே இல்லை, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிற வரைக்கும்னு அவர் சொல்றாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி கட்சி ஒருங்கிணைய வேண்டும், ஒற்றுமைப்பட வேண்டும்னு தன்னோட முதலமைச்சர் வேட்பாளர் அதை விட்டு கொடுப்பாரா?
வாய்ப்பு இல்லை.
நடக்கிற காரியம் இல்லைங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஏடிஎம்கேவோட ஓட் பேங்க் பெரிய அளவுல சரிஞ்சுது. அதுக்கு வந்து அவங்க இது பிஎம் கேண்டிடேட் இல்லாம ஃபேஸ் பண்ணோம், ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க சைடு விளக்கத்தை கொடுத்தாங்க. வரக்கூடிய அசம்பிளி எலெக்ஷன்ல அந்த மிஸ் ஆன ஓட் பேங்க் அவங்க ரிகவர் பண்ணிடலாமா?
இல்ல, இந்தியா கூட்டணிக்கும் நாடு தழுவிய அளவுல எங்க முதலமைச்சர் பிஎம் கேண்டிடேட் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல? அதுக்கு முதல தேர்தலில் ராகுல் காந்தின்னு சொன்னாருங்க மு க ஸ்டாலின்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் இந்தியா கூட்டணி கட்சி இந்தியா கூட்டணி கட்சியை தான் கேரளால வந்து ஏத்து போட்டி போடுறாங்க. வெஸ்ட் பெங்கால்ல மம்தா சேர்க்கவே மாட்டேன்ட்டாங்க. எங்க காமன் கேண்டிடேட் எங்க இருந்தாங்க? பிஜேபிக்கு இருந்தாங்க. ஆனா அவங்க நானூறு இலக்கு வச்சாங்க. ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் கிடைச்சதே டூ ஃபார்ட்டி தான். ஒன் சிக்ஸ்டி கிடைக்கல, பெரிய தோல்வி. ஆனா அதை வந்து அவங்க ஒத்துக்கிடல. ஸோ ஆந்திரால சந்திரபாபு நாயுடு அவருக்கு சில உள்ளூர் பிரச்சனைகள் காரணமாக அவர் கூட்டணி சேர்ந்தாரு. அதனால இந்த கவர்மெண்ட் ஓடுது. அதை தாண்டி வேற என்ன இருக்கு? தனி பெரும்பான்மை என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாதுங்களே. அப்ப இருபத்தி நாலு உதாரணத்தை நம்ம அனலிட்டிக்கலா பயன்படுத்தலாம். என்னன்னா சட்டமன்ற தொகுதி வைஸ் நம்ம பிரிச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு தொகுதியிலையும் பேஸ் ஓட்டு இவ்வளவு இருக்குன்னு கால்குலேட் பண்ணலாம். அப்ப அதுலயுமே பிஜேபி கூட்டணியில பேஸ் ஓட்டுல கண்டிப்பாக வந்து மற்ற கட்சிகளோட ஓட்டு வங்கி இருக்கும். இப்போ டிஎம்டிகே ஓட்டு வங்கி இருக்கும், இல்லாம எப்படி இருக்கும்? ஏன்னா அப்போ வந்து ஓபிஎஸும் டிடிவியும் டிஎம்டிகே இருந்த கூட்டணி. நீங்க விருதுநகர் தொகுதின்னு எடுத்தீங்கன்னாங்க, டிஎம்டிகே கேண்டிடேட்டு தோத்ததுங்கிறது ஒரு ஒரு சில ஆயிரம் ஓட்டு, ரொம்ப சின்ன ஓட்டு வங்கிங்க. ரெண்டாயிரத்தி சொச்சம் ஓட்டும் என்னமோ தான் மொத்தமே. அது சில சட்டமன்ற தொகுதியில அவர் கூட எடுத்திருந்தாரு, அருப்புக்கோட்டைன்னு நினைக்கிறேன்.
அப்ப அதெல்லாம் சேர்ந்ததுதான் பிஜேபியோட ஓட்டு வங்கி. இப்ப டிஎம்டிகே ஒரு முடிவு எடுக்கணும் அதுல. இப்போ இந்த நான் சொன்ன ஹிந்து புள்ளி விவரப்படி ஓட்டு வங்கி அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா டிஎம்டிகே எவ்வளவு சீட்டு கேட்க போறாங்க, அவங்களோட டிமாண்ட் என்ன, ஒண்ணுமே தெரியாது. அப்ப இதை அப்படியே வந்து இப்போ சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கணும்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் அடிப்படையாக தொகுதி பங்கீடுக்கு என்னென்ன தொகுதிகள் வேணுங்கிற அந்த ஐடென்டிபிகேஷனுக்கு இது ஒரு பேஸ் ரெக்கார்டா இருக்கும்.
இப்போ டிஎம்டிகே பிஎம்கே எல்லாம் ஒரு மாதிரி ஒரு க்ளூலெஸ்ஸா இருக்கிறாங்க. ஏடிஎம்கே சைட்ல இருந்து அவங்கள ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஏதாவது ஒர்க் பண்றாங்களா, இல்ல என்ன மாதிரி தான் அவங்க ஒர்க் பண்றாங்க?
குளூலெஸ்னா எல்லா கட்சியும் அமைதியா தான் இருக்கும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணியை முடிவு பண்ண வேண்டிய தேவை அவங்களுக்கு இல்லை, அந்த அரசியல் கட்டாயம் இல்லை.
ஆனா எடப்பாடி இருக்குல்ல.
அப்போ எல்லாரும் எடப்பாடி இருக்காருன்னா இப்போ அவங்க அவங்க கேட்கிற டிமாண்ட் அவர் எப்படி ஒத்துக்கிடுவாரு? எனக்கு இருபது சீட்டு கொடுங்க அப்படின்னு பிரேமலதா கேட்டாங்கன்னா ஒத்துக்குவாரா?
ம், ம்.
ரெண்டு, அவங்க ஏற்கனவே இருபத்தி ஆறுல ராஜ்யசபான்னு நீங்க சொல்லியிருக்கீங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்றாங்க.
ம், ம்.
அப்ப அதை ஒத்துக்கிடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ராஜ்யசபானா எவ்வளவு எம்எல்ஏ ஜெயிக்காங்கன்னு தெரியாமலேயே அது எப்படி ஒத்துக்கிட முடியும்?
சரி.
சரி, நாளைக்கு வந்து ஐம்பது எம்எல்ஏ தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு எம்எல்ஏ வேணுங்க ஒரு ராஜ்யசபாக்கு.
ஆமா.
அப்படின்னா ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு தான் மிஞ்சும்
கொஞ்சம்.
இருபத்தி நாலுக்கு பிறகு நடக்கிற தேர்தல். அப்படின்னா இருபத்தி நாலுக்கு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்னாடி வந்து ராஜ்யசபா தேர்தல் நடத்தணும்.
ம், ம்.
நடத்தலாம், நடத்தக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்லை.
ஓகே.
அப்படி நடத்தினா அது வேற விஷயங்க. ஆனா அது வந்து தேர்தல் ஆணையம் கையில இருக்கு. அவங்க பிப்ரவரி மாசமே நோட்டிபிகேஷன் போட்டுட்டாங்கன்னா அது நடத்த மாட்டாங்க.
ஓகே.
இதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க.
இல்ல, ஒரு பக்கம் டிஎம்கே அலைன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்டாக்டா இருக்காங்க. எல்லா ஸ்டேஜ்லயும் எல்லா லீடர்ஸும் ஒன்னா அசம்பிள் ஆறாங்க. அப்போ அப்படி ஒரு ஈக்குவல் பெர்செப்ஷனை காட்டினா தானே தொண்டர்கள் வந்து ஜெல் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ஈக்குவல் பெர்செப்ஷன் காட்டணும் அப்படின்னா திமுக திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வைத்திருக்கிற ஓட்டு வங்கிக்கு மேல எங்ககிட்ட ஓட்டு வங்கி இருக்குன்னு நீங்க ப்ரூவ் பண்ணாதான். இன்றைய தேதிக்கு அப்படியான அப்படியான ப்ரூஃப் ப்ரூஃப் இல்லை. அதனாலதான் அது வீக்கா தெரியுது.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி.